Tamil அரசியல்வாதிகள், அதுபோல் ஒரு முஸ்லீம் அரசியல்வாதி கொழும்பில் இருக்கின்றார். இவர்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கின்றது. எனவே இவர்களுக்கு முடியவில்லை, முடியாது. அதற்கு எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அது கடவுள் கொடுத்த வரம், அதற்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் தான் கொழும்பு மக்கள் தூக்கி எறிந்தார்கள். எனவே அடுத்த முறை தேர்தலில் ஒரு முஸ்லீம் ஒருவர் இருக்கின்றார், போய் போலியாக கத்திக் கொண்டிருக்கின்றார், அவரும் தூக்கி எறியப்படுவார். இப்போது அவர் போலியாக பேசுகிறார், கண்டனர் முன்னூறு வந்தது, என்ன நடந்தது ஹாபரில் என்று. எனவே அவர் ஐக்கிய தேசிய கட்சியில் ரணில் விக்ரமசிங்கோடு இருக்கும் போது அங்கு நடந்த ஊழல்கள் பற்றி அவர் ஒன்றும் பேசவில்லை, அமைதியாக இருந்தார். எதிர்கட்சிக்கு வந்த பிறகு குரல் கொடுக்கிறார்கள். எனவே இவ்வாறான போலிகள் தான் இங்கு பிரச்சனை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார்கள். இங்கு பிரச்சனை ஏற்படுத்த முடியாது. இது ஐக்கிய தேசிய கட்சி அல்லது பொதுஜன ஐக்கிய முன்னணி போன்ற கட்சிகளாக இருந்தால் இங்கு நாட்டில் பிரச்சனை வரும். இப்போது இருப்பது என்பிபி அரசாங்கம். நீங்கள் வாளாட்டினீர்கள் என்றால் உங்கள் வாள் நறுக்கப்படும் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் இன்னும் அனுரையின் ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கின்றீர்கள். நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைக்கு போனீர்களே ஆனால் அவருக்கு தெரியும் உங்களுக்கு எப்படி மருந்து கொடுப்பது என்று. மறந்து விடாதீர்கள், அடுத்தவர்களுக்கு தொல்லை கொடுக்காதீர்கள். உங்களுடைய தேர்தலை மிக அழகாக செய்து கொண்டு போங்கள். சிதம்பரம் கருணாநிதி தலைவர், எமது தலைமுறை கட்சி. நாங்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக பாகிஸ்தான் தூதரகத்துக்கு முன்பாக சென்று ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை. ஆண்மையுள்ள ஆண்மகனாக சென்று எங்களுடைய மனிதாபிமான ரீதியாக நாங்கள் எங்கள் மனதில் இருப்பதை வெளிக்கொணர்ந்தோம். அதற்கு எதிராக எதிர்கட்சியில் உள்ள சிலர்கள், நான் எதிர் நினைக்கின்றேன், தீய சக்திகள், கொழும்பிலே பாராளுமன்றத்திலே தூக்கி எறியப்பட்ட குள்ள நரிகள், இவர்கள் எங்களுக்கு எதிராக செயல்படுவதாகவே நான் சந்தேகிக்கின்றேன். அதே போல் பாராளுமன்றத்தில் இருக்கும் ஒருவரும் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாகவே நான் சந்தேகப்படுகின்றேன். வடகிழக்கிலும் இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு ஒரு அரசியல் கட்சியில் ஒருவர் முன்னேறுவது மிக வருத்தமாகவும் கஷ்டமாகவும் இருக்கின்றது. அதற்கு எங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. உங்கள் திறமைகளை வைத்துக்கொண்டு நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் அடுத்தவர்களின் முதுகிலே ஏறி செல்பவர்கள். தனியாக தேர்தல் கேட்க முடியாத கோழைகள், தன்னுடைய கட்சியிலே தேர்தல் கேட்க முடியாமல் அப்படியே கேட்க முடிந்தால் கூட பல கட்சிகளை இணைத்துக் கொண்டு கேட்பவர்கள் தான் இவ்வாறான முதுகெலும்பற்றவர்களாக இருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தவரையில் எனது கட்சி, எமது தலைமுறை கட்சி, நாங்கள் எப்போது தேர்தல் கேட்டாலும் தனிமையாகத்தான் தேர்தல் கேட்போம். எவரோடும் சேர்ந்து கேட்பதற்கு எங்களுக்கு உத்தேசம் இல்லை, அவசியமும் இல்லை. எனவே இம்முறை தேர்தல் நான் கொழும்பில் கேட்பதற்கு தயாராக இருக்கின்றேன். நிச்சயமாக கொழும்பு மாவட்டத்திலே தேர்தல் கேட்கின்றேன் நான். ஆகவே இதை அறிந்தவர்கள் இப்போது நாங்கள் எங்களுடைய வளர்ச்சியையும் வேகத்தையும் விவேகத்தையும் பார்த்து பயந்து தேவையற்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணுகின்றார்கள்.
இன்று எங்கள் கூட்டத்திற்கு வந்தவர்கள், அந்த நல்ல நிகழ்வுக்கு, அந்த புனிதமான நிகழ்வுக்கு வந்தவர்களை போலீசார் அல்லது சிஐடி என்று கூறப்படுபவர்கள் போய் அவர்கள் சம்பந்தமாக விசாரிப்பதாக கேள்விப்பட்டோம். தயவு செய்து போலீஸ் மா அதிபர் அவர்களே, இவ்வாறான செயல்களை ஜனநாயக ரீதியாக என்னுடைய அரசியல் அதிகாரமும் இந்த நாட்டில் எங்களுக்கு உள்ள உரிமையும் சொல்ல விரும்புகின்றேன். நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். போலீசாருடைய தொழில் எவ்வளவோ இருக்கின்றது. நாங்கள் அங்கே கதவுகளை உடைக்கவில்லை, கல்லடிக்கவில்லை, அவர்களுக்கு பிரச்சனை பண்ணவில்லை. எங்களுடைய உள்ளான உள்ளத்தில் இருப்பவைகளை நாங்கள் வெளிக்கொணர்ந்தோம். இதில் என்ன தவறு இருக்கின்றது? அப்படியானால் எங்களுக்கு உண்மை பேசுவதற்கு இந்த நாட்டில் அதிகாரம் இல்லையா? இந்த நாட்டின் ஜனாதிபதியை நாங்கள் தேர்ந்தெடுத்தது அதற்காகத்தான், எங்களுடைய தேவைகளை கூறுவதற்கு. அவரும் கடந்த இருபது வருடத்துக்கு மேலாக இவ்வாறான பல போராட்டங்களிலே இருந்தவர். அப்படி இருந்தவர் இந்த நாட்டின் தலைவராகியதற்காகத்தான் நாங்களும் தைரியமாக இப்போது வந்திருக்கின்றோம். இவ்வாறான போராட்டங்களை, ஜனநாயக போராட்டம், அமைதி போராட்டங்களில் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களை எதற்காக இடையூறு பண்ணுகிறீர்கள்? எங்கள் அங்கத்தவர்கள், கட்சி அங்கத்தவர்கள், அதிலே கலந்து கொண்டவர்கள், அமைப்பாளர்களை தொடர்ச்சியாக போலீசார் செய்து விசாரிக்கின்றார்கள். ஏன் விசாரிக்கின்றீர்கள்? நாங்கள் தீவிரவாத இயக்கம் அல்ல. ஊடகங்கள் வந்து நாங்கள் ஒளிந்து செய்யவில்லை. இலங்கை ஊடகங்கள்லாம் உலக ஊடகங்களிலும் செல்லுகின்றன. தமிழ், சிங்கள, ஆங்கில பத்திரிகையிலும் செல்கிறது. வெளிநாட்டு பத்திரிகைகள், பிபிசி நியூஸிலும் சென்றது எங்களுடைய செய்திகள். எனவே இது ஒளிவு மறைவாக இருந்தால் நீங்கள் போலீசார் விசாரிப்பதில் நியாயம் இருக்கின்றது. எனவே இவ்வாறான செயல்களில் ஈடுபடாதீர்கள். நான் போலீஸ் நிலையத்திலே இருக்கும் உதவி போலீஸ் அதிகாரிகளுக்கு பயிற்சி, கராட்டி பயிற்சி கொடுத்த ஒரு ஆசிரியர், பிரபல ஆசிரியர். அது மாத்திரமல்லாமல் வழக்கறிஞர், நீதிபதி கூட என்னுடைய மாணவர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த நாட்டில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய போலீசாரும் அதுபோல் தவறு செய்பவர்களை நீதிமன்றத்தை தண்டிக்கும் நியாயமாக இருக்கும் வழக்கறிஞர்கள், நீதிபதிகளும் என்னுடைய மாணவர்கள். ஆகவே நாங்கள் இவ்வாறான உயர்ந்தவர்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்து நாங்கள் ஒருபோதும் தவறு செய்யப் போவதில்லை. அவர்கள் கூட இன்று என்னை பார்த்தாலும் ஆசிரியர் என்று மாஸ்டர் என்று தான் கூப்பிடுகிறார்கள். எனவே சாதாரணமாக மக்களை அறிந்து புரிந்து செயல்படுங்கள். போலீஸ் மா அதிபரே, மீண்டும் உங்களுக்கு கூற விரும்புகின்றோம், மக்களை நியாயமாக வாழ விடுங்கள். எதிர்கட்சிக்காரர்களின் கூற்றுக்காக, எங்களுடைய அரசியல் வளர்ச்சிக்காக, இந்த வளர்ச்சியை பார்த்து பயப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதுபோல் பாராளுமன்றத்தில் தூக்கி எறியப்பட்டவர்களாலும் நடக்கும் ஒரு சதியாகவே நான் நினைக்கின்றேன். கடந்த காலங்களில் நாங்கள் ஏன் இந்தியாவுக்கு சார்பாக பேசுகிறோம் என்று யாரும் கேட்கலாம். ஆம், நாங்கள் இந்தியாவுக்கு சார்பாகத்தான் பேசுவோம். என்னுடைய என்னுடைய தகப்பன் பிறந்தது இந்தியாவில். என்னுடைய இரண்டு சகோதரி, ஒரு சகோதரன் இந்தியாவில் இருக்கிறார்கள். அங்கே வியாபாரம் செய்கிறார்கள். எங்களுக்கு அங்கே வியாபாரங்கள் இருக்குது, குடும்ப வியாபாரம். அது மாத்திரமல்லாமல் எழுபத்தி ஏழாம் ஆண்டு இங்கே தாக்கப்பட்ட போது ஜே ஆர் ஜெயவர்தனுடைய அரசாங்கத்தால் ரணில் விக்ரமசிங்கவின் பாட்டனாரால் தமிழர்கள் அழிக்கப்பட்ட போது எங்களுக்கு இருப்பிடம் கொடுத்தது இந்தியா, பாகிஸ்தானோ பாலஸ்தீனமோ அல்ல. அதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் எண்பத்தி மூன்றாம் ஆண்டும் அதே போல் தான் நடந்தது. தமிழ் மக்கள் அதிகமாக சென்றது இந்தியாவுக்கு. இன்று வடகிழக்கில் உள்ள தமிழர்கள் ஐ ஐரோப்பிய நாடுகளுக்கும் கனடாவுக்கும் சென்றால் கூட அவர்கள் முதன்முறையாக சென்றது இந்தியாவுக்கு. இந்தியாவிலிருந்து அநேகமானவர் செய்த சென்றார்கள். எனவே இந்தியாவை நாங்கள் ஒருபோதும் மறக்க முடியாது. இந்த நாட்டில் கோட்டாபே அரசாங்கத்திலே பிரச்சனை ஏற்பட்ட போது இங்கு பெட்ரோல் இல்லாமல் இருந்தது, பணம் இல்லாமல் இருந்த போது இந்திய அரசாங்கம் தான் பெட்ரோல் கொடுத்தது. பாகிஸ்தானும் பாலஸ்தீனமும் இல்லை என்பதை இங்குள்ள அனைத்து சமூகமும் தெரிந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு பண உதவியோ எது வேணுமானாலும் கொடுப்பது இந்தியா தான். அருகில் உள்ளவர்கள் தான் கொடுக்கின்றார்கள். அவர்கள் அளந்து கொடுக்கவில்லை, அள்ளி கொடுக்கின்றார்கள். ஏன்? எனவே அவர்களுக்கு நாங்கள் ஆதரவளிப்பது என்ன பிழை? அவர்கள் மீது பிழை இருந்தால் அவர்களையும் நாங்கள் கண்டிக்க தயாராக இருக்கிறோம் இந்தியாவை. ஆனால் அவர்கள் பிழை செய்யவில்லை, தவறு செய்யவில்லை. தவறு செய்யாதவரை நாங்கள் எப்படி தண்டிப்பதும் பேசுவதும்? எனவே நாங்கள் எவரிடமும் அதை கடந்த காலங்களிலே நான் பார்த்தேன், இரண்டு நாளைக்கு முன்பாக ஒரு மாங்காய் மடையன் எழுதியிருந்தான், ரோவினால் இது இயக்கப்படுகின்றது, அந்த நிகழ்வுக்கு சுமார் முப்பது லட்சம் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கும் என்று. எனவே இந்திய உயர் அதிகாரிகள் அநேகமானோர் என்னுடைய நண்பர்கள். நான் அவர்கள் கூட தொலைபேசி மூலமாக சொன்னேன், யார் அந்த ரோ இருந்து அனுப்பிவிடுங்க, காசெல்லாம் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அவர்கள் சிரிக்கிறார்கள். எனவே இது நாங்கள் எங்களுக்கு ஒரு அந்யோன்யமானது இந்திய அரசாங்கம், இந்தியா, அதுபோல் இந்திய தூதரகம். எங்கள் மொழி பேசக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், எங்கள் சகோதரர்கள் இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் அவர்களோடு உறவு வைத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தேவைகளுக்காக நாங்கள் செல்லுகின்றோம். இந்த மக்களுடைய விசா பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நான் நேரடியாக செல்லுகின்றேன், அல்லது தொலைபேசி மூலமாக உதவி செய்கிறார்கள். அதை தாங்க முடியாத இங்குள்ள தமிழ் அரசியல்வாதிகள், அதேபோல் ஒரு முஸ்லீம் அரசியல்வாதி கொழும்பில் இருக்கின்றார். இவர்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கின்றது. எனவே இவர்களுக்கு முடியவில்லை, முடியாது. அதற்கு எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அது கடவுள் கொடுத்த வரம், அதற்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் தான் கொழும்பு மக்கள் தூக்கி எறிந்தார்கள். எனவே அடுத்த முறை தேர்தலில் ஒரு முஸ்லீம் ஒருவர் இருக்கின்றார், போய் போலியாக கத்திக் கொண்டிருக்கின்றார், அவரும் தூக்கி எறியப்படுவார். இப்போது அவர் போலியாக பேசுகிறார், கண்டனர் முன்னூறு வந்தது, என்ன நடந்தது ஹாபரில் என்று. எனவே அவர் ஐக்கிய தேசிய கட்சியில் ரணில் விக்ரமசிங்கோடு இருக்கும் போது அங்கு நடந்த ஊழல்கள் பற்றி அவர் ஒன்றும் பேசவில்லை, அமைதியாக இருந்தவர். எதிர்கட்சிக்கு வந்த பிறகு குரல் கொடுக்கிறார்கள். எனவே இவ்வாறான போலிகள் தான் இங்கு பிரச்சனை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார்கள். இங்கு பிரச்சனை ஏற்படுத்த முடியாது. இது ஐக்கிய தேசிய கட்சி அல்லது பொதுஜன ஐக்கிய முன்னணி போன்ற கட்சிகளாக இருந்தால் இங்கு நாட்டில் பிரச்சனை வரும். இப்போது இருப்பது என்பிபி அரசாங்கம். நீங்கள் வாளாட்டினீர்கள் என்றால் உங்கள் வால் நறுக்கப்படும் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் இன்னும் அனுரையின் ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கின்றீர்கள். நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைக்கு போனீர்களே ஆனால் அவருக்கு தெரியும் உங்களுக்கு எப்படி மருந்து கொடுப்பது என்று.
மறந்து விடாதீர்கள். அடுத்தவர்களுக்கு தொல்லை கொடுக்காதீர்கள். உங்களுடைய தேர்தலை மிக அழகாக செய்து கொண்டு போங்கள். எங்களுக்கு இடையூறு செய்ய வராதீர்கள். நாங்கள் ஒருபோதும் பயந்தது அல்ல. எங்களுக்கு பயம் தெரியும், ஆனால் பயப்பட தெரியாது. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பயம் தெரியும், பயப்பட தெரியாது. யாராக இருந்தாலும் நாங்கள் ஒருபோதும் பயப்படப் போவதில்லை. அது சாதாரண மனிதனாக இருக்கலாம் அல்லது சீருடையாள் உள்ளவர்களாக இருக்கலாம். ஏனெனில் நாங்கள் சட்டத்தை மதிப்பவர்கள். சட்டத்துக்கு விரோதமாக நாங்கள் எதுவும் செய்யப் போவதில்லை. எனவே நாங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜனாதிபதியும் நாங்கள் கௌரவமாக பார்க்கிறோம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் பயப்படும்? நாங்கள் பிழை செய்தோமா, தவறு செய்தோமா, அல்லது குற்றம் இழைத்திருக்கின்றோமா? இல்லை. நாங்கள் நல்லதை செய்வதால் யாருக்கும், கடவுளுக்கு கூட நாங்கள் பயப்பட மாட்டோம். கடவுள் எங்கள் மீது அன்பு வைத்திருக்கின்றார். எனவே உங்களுக்கு பொறாமையாக இருக்கிறது, உங்களால் எதுவும் முடியாது என்பதற்காக எங்கள் மீது போலியாக புகார்கள் வைக்க நினைக்காதீர்கள். அதில் எவ்விதமான வெற்றியும் வராது. நீங்கள் புகார் வைக்க வைக்க நாளைக்கு நாள் நாங்கள் வளர்ந்து கொண்டிருப்போம். அதை பார்த்து நெஞ்சு வலி வந்து நீங்கள் சாகப் போகிறீர்கள்.
ஆம், ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. இப்போ அந்த முன்னால் தெரியும் டேன் பிரசாத் எல்லாம் ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சு அந்த ஃபெட்ஸ் காக்களை காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து ப்ரொ-, ப்ரொடெஸ்ட் செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு கருத்து இந்த சமூக வலைத்தளங்கள்ல உங்களுடைய காணொலிகளுக்கு கீழே ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த மாதிரியான கமெண்ட்ஸ்களுக்கு உங்களுடைய பதில் என்ன? நீங்க உண்மைக்குமே காசு கொடுத்தான் எப்படி பெட்ஸ் காக்களை கூட்டிட்டு வந்து இந்த ப்ரொடெஸ்ட் செஞ்சீங்களா, அதோட நீங்க ஒரு விளம்பரத்தை தேடிக்கிறதுக்கு தான் இப்படி செஞ்சீங்களாங்கிற நிறைய ஒரு விமர்சனங்களும் இருக்கு. இந்த விமர்சனங்களுக்கு உங்களுடைய பதில் என்ன?
நான் இது வந்து தேர்தல் காலமாக இருந்தாலும் எங்களுடைய கட்சி தேர்தலில் கலந்து கொள்ளவில்லை. நாங்கள் எந்த மேடைகளிலும் பேசியதும் கிடையாது. இது ஒரு தேர்தல் மேடையும் அல்ல, வாக்குக்கான வேட்டையும் அல்ல. எனவே இது ஒரு அநீதிக்கு எதிராக ஒரு போராட்டம் என்பதை விட அருமையாக நாங்கள் போய் அமைதியாக சொல்லிவிட்டு வந்தோம். அதைத்தான் நாங்கள் கூறுகிறோம். இது போராட்டம் என்று கூட நான் கூற விரும்பவில்லை. நான் நினைத்தால் அன்று சுமார் இருநூற்றி எண்பது பேர் போல் வந்தார்கள். அந்த அவர்கள் அனைவருக்கும் வீடு கட்டி கொடுப்பேன். அது ஏன் விருப்பம், நான் எவனுக்கும் கேட்க முடியாது, அரசாங்கத்துக்கும் முடியாது. அது என்னுடைய பணம், நான் கட்டி கொடுப்பேன். அது என் விருப்பம். இதை கூறும் பிச்சைக்கார எதிரிகள் அரசியல் செய்பவர்களால் ஒரு மலசல கூடம் கூட கட்டி கொடுக்க முடியாது இந்த முட்டாள்களுக்கு. நான் மட்டக்களப்பில் ஐநூறு குழாய் கிணறு அடித்து கொடுத்திருக்கிறேன். ஆனால் இங்கே போலியாக இங்கும் மட்டக்களப்பிலும் யாழ்ப்பாணத்திலும் குறைக்கத்தான் தெரியும் இவர்களை கொள்ளிய அரச காசை எடுத்து அதிலும் ஊழல் தான் நடக்கின்றது. நாங்கள் எங்களுடைய சொந்த பணத்திலே செய்கின்றோம். நான் நினைத்தால் மீண்டும் கூறுகிறேன், வந்தவர் ஒவ்வொருவருக்கும் தனிநபருக்கும் வீடு கட்டி கொடுக்க என்னால் முடியும். நினைத்தால் நான் கட்டி கொடுப்பேன். அது என் விருப்பம். கூறும் எனக்கு விமர்சனம் செய்யும் இந்த போலி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்ல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் படுதோல்வி அடைந்து கொழும்பிலே படுதோல்வி அடைந்து தூக்கி எறியப்பட்ட குப்பையில் இருப்பவர்களுக்கு நான் கூறுகிறேன், முடியுமாக இருந்தால் ஒரு மலசல கூட உன்னுடைய சொந்த காசில் கட்டி கொடு. இதை விட வேறொன்றும் கூறுவதற்கு இல்லை இந்த தமிழின துரோகிகளுக்கு.
பேர் சொல்ல மாட்டேன். உங்களோட இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு எதிராக குரல் கொடுக்க அந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் யாரு சார்?
எதிராக குரல் கொடுக்கிறத விட பின்புலத்தில் பேசுகிறார்கள் இவர்கள். பின்புலத்தில் பேசுவதை தான் பார்க்கிறோம். நாங்கள் நாங்கள் சந்தேகப்படுகிறோம். உண்மை எங்களுடைய காதுகளில் கேட்கவில்லை, ஒரு சிலர் மூலமாக எங்களுக்கு தெரிகின்றது. விசேடமாக முஜிபுல் ரஹ்மான் அவரால் எதுவும் செய்ய முடியாது, கத்திக்கொண்டிருக்க மட்டும்தான் வரும். குறைக்க முடியும் அவரால், ஒரு பிரச்சனையும் குறைக்க முடியாது அவரால். அதுபோல் தோல்வியடைந்து மக்களால் தூக்கி எறியப்பட்ட தமிழ் மொழி பேசத் தெரியாத டிராஃபிக் போலீஸ் போல் கை காமித்துக் கொண்டிருக்கும் மனோ கணேசன், அதே போல் சாணாக்கியன், சுமந்திரன், இவர்கள் தான். சுமந்திரன் தூக்கி எறியப்பட்டவர். இவர்களுக்கு எங்களுடைய வளர்ச்சி பொறுக்காததுக்கு காரணம் இவர்கள் செய்யும் பிழைகளை நான் மிக திட்ட தெளிவாக ஊடகங்களில் பேசியிருக்கின்றேன். இந்த பாகிஸ்தான் போன்றதான் பிழையாக இருந்தால் நாங்கள் பேசுவோம். யாருக்கும் நாங்கள் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. என் மீது தவறு இருந்தால் நான் நேரடியாக போலீஸ் நிலையத்துக்கு வருவேன். நாங்கள் பயப்படவில்லை, எதற்கும் தயாராக தயாராகவும் தைரியமாகவும் இருக்கின்றோம். எனவே நாங்கள் பயமில்லை. குற்றம் செய்தவன் பயப்பட வேண்டும். நான் தைரியமாக இருக்கிறேன், என் மீது குற்றம் இல்லை, அதைத்தான் நான் கூறுகிறேன். எனவே போலிகள் அது மாத்திரமில்லாமல் வேறு சிலரும் இதில் பின்னணியில் இருப்பது எங்களுக்கு தெரியும். நாங்கள் கவலைப்படவில்லை. எங்களை ஒரு ஒன்றும் புடுங்க முடியாது உங்களால், தெரிந்து கொள்ளுங்கள். நீ பேசி பேசி இப்படியே ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவேன். எனக்கு எதிராக பேசினா, என் நல்லது பேசினா கடவுள் விட மாட்டார். உனக்கு ஆயுசு குறவு, கடவுளே உன்னை மேலே தூக்கிடுவார். நான் நம்பரை தூக்கிட்டா நல்ல உண்டு.